வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிப்படுத்தினார். இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடாத்துவது தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே சபாநாயகருக்கு கிடைத்துள்ளதாகவும் அது விரைவில் சபையில் அறிவிக்கப்படும். மேலும் மாகாண சபை தேர்தலை நடாத்துவது தொடர்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என்றும் அவர் கூறினார்.
tamil மக்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் அனைத்து சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் அபாயம்.
tamil மக்கள் ஒற்றுமைப்படவில்லை என்றால் அனைத்து சபைகளையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் அபாயம் இருப்பதாக அரசியல் ஆய்வாளரும் சட்டத்தரணியும் சமூக விஞ்ஞான ஆய்வு மைய இயக்குநருமான சி வி யோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உரும்பிராயில் உள்ள தனது அலுவலகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கியுள்ளது. என்பிபி அரசு பல்வேறு வழிகளிலும் வடக்கு கிழக்கில் tamil மக்களிடமிருந்து அவர்களுக்கான அனைத்து விடயங்களையும் கையாண்டு மக்கள் மத்தியில் ஓர் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான நிலைமையாகும். இதனை தடுப்பதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று திரள வேண்டும் என்றும் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு அனைத்து சிவில் சமூகங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
யோசித ராஜபக்ஷ தொடர்பில் பல முக்கிய தகவல்களை வெளியிட்ட நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார.
யோஷித ராஜபக்சவுக்கு பிணை வழங்கப்பட்டமை குறித்து நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார விளக்கமளித்தார்.
මූලිකවම මේ වන විට සමාජ මාධ්‍ය තුල යම් කතා බහක් ඇති වෙලා තිබෙනවා යෝෂිත රාජපක්ෂට ඇප ලබා දීම සම්බන්ධයෙන්. සමහර දේවල් වැරදි මත, සමහර දේවල් අනවබෝධයෙන් එන මත කීපයකුත් තිබෙනවා. ඉතින් සමහර ලාවට යම් යම් අවස්ථාවලදී මිනිස්සු සැක පහල කරනවා යම් ක්‍රියාදාමයන් හරහා මෙම ආණ්ඩුවත් පරණ ආණ්ඩුවේම මාර්ගයේ යනවද කියන කාරණාව. මට සහතිකයක් දෙන්න ඕනේ ඒ නෙමෙයි, ඒ දේ නෙමෙයි සිද්ධ වෙන්නේ.
குறித்த வழக்கில் யோஷித ராஜபக்ச இதுவரை சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை என்று நீதியமைச்சர் தெரிவித்தார். யோஷித ராஜபக்ச தொடர்பு பட்டுள்ள குறித்த பண மோசடி சம்பவம் சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. இதுவரை யோஷித இந்த வழக்கில் சந்தேக நபராக பெயரிடப்படவில்லை. உயர் நீதிமன்றத்தில் ஒரு நபருக்கு குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பு சந்தேக நபராக அவரிடமிருந்து வாக்குமூலம் பெறுவது அவசியம். வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த நபரை சந்தேக நபராக நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு சட்டமா அதிபர் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதுதான் வழக்கமான நடைமுறை. பிணை சட்டத்தின் விதிகளின்படி அவர் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிக்காவிட்டால் அல்லது நாட்டை விட்டு தப்பிச் செல்லாவிட்டால் பிணை வழங்குவது இயல்பானது. யோஷிதவுக்கு எதிராக பண மோசடி வழக்கு தொடரப்பட்டதால் தேவையான நடைமுறையினை ஒரு பகுதியாக இந்த கைது இடம்பெற்றது. பிணை வழங்கப்படுவதால் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார் என்று அர்த்தம் அல்ல என அவர் மேலும் குறிப்பிட்டார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நேற்று முதல் கால வரையறையின்றி விரிவுரைகளை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் நேற்று முதல் கால வரையறையின்றி விரிவுரைகளை புறக்கணிக்க தீர்மானித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அவசர கலந்துரையாடலின் பின்னர் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இடம்பெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேரவை கூட்டத்தின் பின்னர் பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமினை அடுத்து பல்கலைக்கழகம் பற்றி பல கருத்துக்கள் ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் நிலைமை குறித்து கலந்துரையாடும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் விசேட பொதுக்குழு கூட்டம் திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு கலைப்பீடத்தில் இடம்பெற்றது. மீறல்களிலும் வன்முறைகளிலும் கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரத்தினை பாதிக்கும் வகையிலும் உடைமை சேதங்களை விளைவிப்பதிலும் சீரழிவு மிக்க நடவடிக்கைகளில் ஈடுபடும் மாணவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் கடந்த காலத்திலே உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க தவறியமை குறித்து இந்த கூட்டத்தில் பல உறுப்பினர்களும் தமது கருத்துக்களை வெளியிட்டனர். திட்டமிட்ட முறையில் விசாரணைகளில் தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி தண்டனைகளில் இருந்து தப்பித்துச் செல்ல நிர்வாகம் வழி சமைத்துக் கொடுப்பதாக கருத்துக்கள் வெளியிடப்பட்டன. தண்டனையின் நோக்கம் மாணவர்களை விரோதிப்பது அல்ல, மாறாக தாம் செய்யும் தவறுகளை மாணவர்கள் உணர்ந்து எதிர்காலத்திலே செம்மையாக செயல்படும் வகையில் ஊக்குவிப்பதே என்பதும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டது. கூட்டத்தின் இறுதியில் ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து நேற்றைய தினம் திங்கட்கிழமையன்று பல்கலைக்கழக ஆசிரியர்கள் ஓர் அடையாள வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் இன்று செவ்வாய்க்கிழமை முதல் தொடர் வகுப்பு புறக்கணிப்பில் ஈடுபடுவது எனவும் முடிவெடுக்கப்பட்டது. மோசமான செயல்களில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ராஜினாமா செய்த கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்கள் முன்வைத்த கோரிக்கை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பேராசிரியர் ரகுராம் தனது பதவி விலகலை வாபஸ் பெற்று மீளவும் பீடாதிபதி பொறுப்பை ஏற்பதற்கு உரிய ஒரு சூழலை பல்கலைக்கழக நிர்வாகம் பல்கலைக்கழகத்திலேயே ஏற்படுத்த வேண்டும். மாணவர்களுக்கு எதிரான ஒழுக்காற்று நடவடிக்கை தொடர்பாக அண்மையில் இடம்பெற்ற பேரவைக் கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். மோசமான செயல்களில் ஈடுபட்டமைக்கான ஆதாரங்கள் உறுதியாக இருக்கும் போதிலும் அவற்றை பயன்படுத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் வேண்டுமென்றே காலதாமதங்கள் ஏற்படுத்துதல், வேண்டுமென்றே நிர்வாக தவறுகளை இழைத்தல் போன்ற செயல்முறைகள் மூலம் மீறல்களில் ஈடுபட்ட மாணவர்கள் தண்டனையிலிருந்து தப்புவதற்கு நிர்வாகம் வழிசமைத்துக் கொடுக்கும் போக்கு உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்படல் வேண்டும். இரண்டு மாணவர்கள் கணித புள்ளி விவரவியல் துறையின் வாயிலில் இருந்த பூட்டினை உடைத்தமை தொடர்பிலே இடம்பெற்ற விசாரணையினை வேண்டுமென்றே தாமதமடைய செய்த பல்கலைக்கழக நிர்வாகங்களுக்கு எதிராக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேபோன்று கலைப்பீடத்தில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளை வேண்டுமென்றே இழுத்தடிப்போர் மீதும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது தொடர்பிலே பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலையீட்டினையும் கோருவதற்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தீர்மானித்துள்ளது. கலைப்பீடத்திலும் விஞ்ஞான பீடத்திலும் மோசமான செயல்களிலே ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் மேற்கொள்வதில் இருந்து தவறிய பேரவையின் வெளிவாரி உறுப்பினர்கள் மீது எமது ஆசிரியர் சங்கம் நம்பிக்கையினை இழந்துள்ளது. எனவே எல்லா வெளிவாரி உறுப்பினர்களும் தமது பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். புதிய உறுப்பினர்கள் பேரவைக்கு நியமிக்கப்பட வேண்டும். இது தொடர்பான சங்கத்தின் விண்ணப்பம் ஒன்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் உயர்கல்வி அமைச்சுக்கும் அனுப்பி வைக்கப்படும். மேற்கூறிய ஐந்து கோரிக்கைகளையும் உள்ளடக்கிய கடிதம் ஒன்று பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கும் எல்லா பீடாதிபதிகளுக்கும் ஆசிரியர் சங்கத்தினால் இன்றைய கூட்டத்திலே மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் ஒன்றுக்கு அமைய அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி பாடசாலையில் அனுமதியின்றி நுழைந்த பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் அதிகாரிகள்.
ஆட்சிக்கு வந்த பின்னர் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும் என அரசாங்கம் சொல்லும் அடக்குமுறை சட்டத்தை பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் தான் விரும்பியவாறு பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி இருபதாம் திகதி தாம் கற்பித்துக் கொண்டிருந்த வகுப்பறைக்குள் அனுமதியின்றி நுழைந்த பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் அதிகாரிகள் தம்மை விசாரிக்க வேண்டும் என கூறியதாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சியில் உள்ள tamil பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் ஒருவர் குற்றம் சாட்டியுள்ளார். கிளிநொச்சி கோணாவில் மகாவித்தியாலய ஆசிரியர் இன்னாசிமுத்து சத்தியசீலன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் பரந்தன் பிரிவின் இரண்டு அதிகாரிகள் ஜனவரி இருபதாம் திகதி பாடசாலையின் அதிபருக்கு அறிவிக்காமல் வகுப்பறைக்குள் நுழைந்து விசாரணை நடாத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார். பதினான்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோணாவில் மகாவித்தியாலயத்தில் நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டியின் போது தமிழர்கள் வாழும் பகுதிகளை குறிக்கும் வகையிலான இலங்கையின் வரைபடத்தை ஒத்த வடிவமைப்பு ஒன்றினூடாக இல்லம் ஒன்று அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கடந்த காலத்தில் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பலரை பல தடவைகள் அழைத்த பயங்கரவாத போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை நடத்தியுள்ளதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் பொது தேர்தலுக்கு முன்னதாக கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் தலைமையகத்திற்கு தன்னை அழைத்து அதிகாரிகள் பத்து மணி நேரம் விசாரணை நடத்தியதாக ஆசிரியர் இன்னாசிமுத்து சத்தியசீலன் சுட்டிக்காட்டுகின்றார். விசாரணையின் போது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை மீள கட்டி எழுப்ப முயற்சிக்கின்றீர்களா என கேள்வி எழுப்பிய பயங்கரவாத தடுப்பு பிரிவு மற்றும் விசாரணை பிரிவினர் இல்லங்களுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டியின் போது இலங்கையின் வரைபடத்தில் தமிழர்கள் வாழும் பிரதேசங்களை அடையாளப்படுத்தும் வகையில் இல்லத்தை உருவாக்கிய ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர் ஆகியோரின் பெயர் விவரங்களை வழங்குமாறு கோரியதாக அவர் குறிப்பிடுகின்றார்.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் இயேசுவின் சிலுவையிலிருந்து இன்று நீர் கசிந்த சம்பவம், ஆச்சரியத்தில் மக்கள்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் காணப்படும் இயேசுவின் சிலையிலிருந்து இன்று நீர் கசிந்த சம்பவம் பிரதேசவாசிகளை ஆச்சரியத்துக்குள்ளாக்கியுள்ளது.
ஆசினிட்டு இவ்வளோ நேரம் காயாம சிந்தி கொண்டு இருக்க மாட்டேன். காய்ஞ்சிருக்குல்ல இவ்வளோ காற்றுக்கு.
சுமார் மூன்று மணித்தியாலங்களுக்கு மேலாக இயேசுவின் விரல் பகுதியிலிருந்து நீர் கசிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் அறிந்து பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்த மக்கள் இயேசுவின் காலில் இருந்து வழிந்தோடிய நீரை எடுத்து சென்றுள்ளனர். சகோதர மதத்தினர் மற்றும் இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என பலர் இந்த காட்சியை பார்வையிட்டதோடு மட்டுமன்றி புகைப்படங்களையும் எடுத்து சென்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தேவாலய பங்கு தந்தையால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே மேலதிக தகவல்களை வெளியிட முடியும் என நிர்வாகத்தினர் தெரிவித்ததாகவும் கூறப்படுகின்றது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
இந்திய மீனவர்கள் இரண்டு பேர் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு, இந்திய அரசு கண்டனம்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் இரண்டு பேர் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதற்கு இந்திய மத்திய அரசு இலங்கை அரசாங்கத்திற்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. கச்சத்தீவு அருகே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி பதிமூன்று பேர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இதில் இரண்டு மீனவர்கள் படுகாயமடைந்தனர். கைது செய்யப்பட்ட பதிமூன்று பேரும் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்திய மீனவர்கள் மீது தனது படைபலத்தை இலங்கை பயன்படுத்துவதை ஏற்க முடியாது என்று இந்திய மத்திய அரசு இலங்கை அரசுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. வாழ்வாதார பிரச்சினை என்பதால் மனிதாபிமான முறையில் மீனவர்கள் பிரச்சினையை கையாள வேண்டும் என்று இந்திய மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் பதிமூன்று பேரை துப்பாக்கிச் சூடு நடத்தி இலங்கை கடற்படை கைது செய்த சம்பவத்தில் மீனவர்களில் இருவருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளதுடன் மூவருக்கு சிறு காயம் ஏற்பட்டுள்ளது.
காயமடைந்த மீனவர்களை காங்கேசன் துறை பகுதிக்கு சென்று இந்திய துணை தூதரக அதிகாரிகள் நேரில் சந்தித்து அவர்களது உடல்நலன் குறித்து விசாரித்துள்ளதாகவும் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கையின் துப்பாக்கிச் சூடு சம்பவத்திற்கு இந்தியாவின் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளனர். அதாவது டில்லியில் இலங்கை தூதரை நேரில் அழைத்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கொழும்பில் உள்ள தூதரகம் வாயிலாகவும் இந்தியா தனது கண்டனத்தை இலங்கையிடம் தெரிவித்துள்ளதாகவும் இந்திய மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
எதிர்க்கட்சிகளுக்கு மக்களை பற்றிய கவலை இல்லை, முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு.
ரூபாய் நான்கு கோடி மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ஏ கோவிந்தசாமி நினைவு அரங்கம் மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு ஐந்து புள்ளி ஏழு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள மணிமண்டபம் ஆகியவற்றை திறந்து வைக்க இன்று முதல்வர் மு க ஸ்டாலின் விழுப்புரத்திற்கு வருகை தந்திருந்தார். அங்கு பேசிய போது பட்டியலின மக்களின் மேம்பாட்டிற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கம்தான் திமுக. இந்த திமுக அரசுதான் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட இரண்டு லட்சம் பேர் மீதான வழக்குகளை திரும்ப பெற்றது. யாரும் யாருக்கும் அடிமையில்லை, எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட கருத்தியல். திராவிடம் இங்கு இருப்பதால் தான் நாட்டின் பிற்பகுதியில் நடப்பது மாதிரி ஆதிக்க சக்தி கும்பல்கள் இங்கு தலை தூக்க முடியவில்லை. அதனால் தான் போலிகள் துரோகிகளின் துணை கொண்டு எதிரிகள் நம் மீது பலமுனை தாக்குதல் நடாத்தி நடாத்தி சோர்ந்து போகிறார்கள். இருபத்தி ஒரு சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என்ற வாக்குறுதியை இன்று நிறைவேற்றியுள்ளேன். நீதி இல்லை நீதி இல்லை என புலம்பாமல் மக்கள் குறைகளை நீக்கும் அரசாக உள்ளது. என்னுடைய எண்ணம் நம்பர் ஒன் முதலமைச்சர் என்பதற்காக அல்ல, தமிழ்நாடு நம்பர் ஒன் ஆக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்தியாவே திரும்பி பார்க்கிற திட்டங்களை இங்கு செயல்படுத்தி வருகின்றோம் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய முதல்வர் மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர்கள் குறைகளை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஆட்சியினுடைய குறையில்லை, அவர்களுடைய சிந்தனையில் ஏற்பட்டிருக்கும் குறைபாடு. அவர்களும் நல்லது செய்ய மாட்டார்கள், நல்லது செய்பவர்களையும் விட மாட்டார்கள். மக்களுக்கு நல்லது செய்தால் அவர்களுக்கு பிடிக்காது. எனவே அதனை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நாம் எங்களுடைய கடமையை செய்ய வேண்டும் எனவும் முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மீளப்பெறப்படும் கொக்கோ கோலா பானங்கள் விசாரணைகள் ஆரம்பம்.
இங்கிலாந்தில் உள்ள கொக்கோ கோலா பானங்களில் குளோரைட்டின் அளவு அதிகமாக இருப்பதால் அவை பாதுகாப்பற்றதாக இருக்கலாம் என்ற அச்சம் உணவு தரநிலை நிறுவனங்களின் விசாரணைக்கு வழிவகுத்தது. பெல்ஜியம், லக்சம்பர்க் மற்றும் நெதர்லாந்தில் உள்ள பானங்களை கோலா உற்பத்தியாளர்கள் திரும்பப் பெறுவதாக அறிவித்துள்ளனர். சோதனையில் அதிக அளவு குளோரைட் இருப்பது கண்டறியப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அதிகளவு குளோரைட்டை கொண்ட கோகோ கோலா தயாரிப்புகள் ஏதேனும் உள்ளதா என்பது குறித்து உணவு தரநிலைகள் நிறுவனம் விசாரணையை தொடங்கியுள்ளது. நிறுவனத்தின் பங்குதாரரான Coca Cola Euro Pacific Partners Great பிரிட்டனில் எந்த நுகர்வோர் புகார்களோ அல்லது கவலைகளோ இல்லை என்று கூறியது. குளோரைட் என்பது குளோரின் அடிப்படையிலான சானிடைசர் மற்றும் குளோரின் ரசாயனங்களின் முறிவின் துணை விளைபொருளாகும். அவை தண்ணீரை கிருமி நீக்கம் செய்ய அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன. இது மக்களில் அயோடின் குறைபாட்டை ஏற்படுத்தும் மற்றும் புதிய தயாரிப்புகள் உட்பட பல்வேறு உணவுகளுக்கு சட்டப்பூர்வ அதிகபட்ச எச்ச வரம்புகள் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று உணவு தரநிலைகள் ஸ்கொட்லாந்து தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவுக்கு கடும் பதிலடி கொடுக்கப்படும், வடகொரியா எச்சரிக்கை.
கொரிய தீபகற்ப பகுதியில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனை மூலம் வடகொரியா அவ்வப்போது பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே அணு ஆயுத சோதனை நடத்துவதற்கு வடகொரியாவுக்கு ஐநா சபை தடை விதித்துள்ளது. அதனை பொருட்படுத்தாமல் வடகொரியா அணு ஆயுத உற்பத்தியை அதிகரித்து வருகின்றது. இதனால் தங்களது பாதுகாப்பு கருதி தென்கொரியாவும் ஜப்பானும் அமெரிக்காவுடன் இணைந்து கூட்டுப்போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. ஆனால் இந்த கூட்டுப்போர் பயிற்சியை தங்களுக்கு எதிரான போர் ஒத்திகையாக வடகொரியா கருதுகிறது. எனினும் தென்கொரியா தொடர்ந்து கூட்டுப்போர் பயிற்சியை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வடகொரியா நேற்று ஏவுகணை சோதனையை நடாத்தியது. இது சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு பாய்ந்து இலக்குகளை தாக்கியது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் எனவும் வடகொரியா தலைவர் கிம் யாங் அன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் கொரிய தீபகற்ப பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுகிறது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.